Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த சந்தோஷமான மனமகிழ்ச்சி நாளில் இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் பத்தாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது: திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் என்று வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும், அது பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறாரு. ஆண்டவர் இங்கே என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த உலகத்தில் நிறைய பேர் நம்மளை வந்து நல்லது சொல்லலாம், நம்மளை வழி நடத்தலாம், நமக்கு நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுக்கறதுக்கு முற்படலாம். ஆனால் ஆண்டவராகிய தேவன் சொல்கிறாரு, அப்படி உங்களுக்கு எவ்வளோ நல்லது செய்கிறதுக்கு எத்தனை பேர் வந்தாலும் அவர் மட்டும்தான் நமக்கு ஜீவன் உண்டாயிருக்கும், அந்த ஜீவன் பரிபூர்ணப்படவும் வந்த நல்ல மேய்ப்பனாக இருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் நம்மளை திருடவும் கொல்லவும் அழிக்கவும் எத்தனையோ சூழ்நிலைகள் நமக்கு ஏற்படலாம், எத்தனையோ பிரச்சனைகள் வரலாம், போராட்டங்கள் வரலாம். ஏன் மன அழுத்தத்தில் கூட நீங்கள் இதை கேட்டுக்கொண்டிருக்கலாம். உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்கிறாரு, நீ அழிந்து போவதுக்கும் உன் ஜீவன் முடிஞ்சு போகிறதுக்காக நான் வரல, உன் ஜீவன் பரிபூர்ணப்படுறதுக்காக நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நம்மோடு பேசுகிறார். பிரியமானவர்களே, நம்முடைய ஜீவன் அழிந்து போவதற்கு அவர் ஒருபோதும் நம்மளை விடுகிற தேவன் அல்ல. அதை எப்பயுமே நீங்கள் என்ன பண்ணிடாதீங்க, உங்கள் மனசுலேருந்து எடுத்துடாதீங்க. உங்கள் மனசில் நீங்கள் நினைக்க வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். என்ன தெரியுமா? நம்ம வந்து நல்ல மேய்ப்பன் இடத்துல இருக்கிறோம். அவர் சொல்லும்போது சொல்கிறாரு, கூலிக்காக வேலை செய்கிற மேய்ப்பன் வந்து என்ன செய்வான்னா, அந்த ஓநாய் வந்து கடிக்க வரும்போது, ஆட்டுக்கு ஒரு ஆபத்து வரும்போது அவன் தன் தன்னுடைய ஆட்டை விட்டுட்டு ஓடி போயிடுவானா. ஏன்னா அவன் கூலிக்காக வேலை செய்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் ஏசப்பா வந்து கூலிக்காக வேலை செய்கிறவர் கிடையாது. அந்த ஆடுகளுடைய உண்மையான மேய்ப்பன், அந்த நல்ல மேய்ப்பன் அவர் தான். அவர் உண்மையான மேய்ப்பனாக இருக்கிறதுனால அந்த ஆடுகளை விட்டுட்டு அவரால் எங்கே ஓடி போவார்? ஓடி போக மாட்டார். அந்த ஆடுகளுக்காக தன்னுடைய உயிரையே கொடுத்து அந்த ஆடுகளை காப்பாற்றணும்னு விரும்புகிறாரு. அப்போ தான் இந்த வசனம் அப்படி தான் சொல்லுது பிரியமானே. இன்றைக்கி இந்த வசனம் நம்மளோட பேசுது, உங்களோட ஏசப்பா இன்னைக்கு இந்த வசனத்து மூலியமாக பேசுகிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, நீ என்னுடைய ஆடு அப்படின்னா என் சத்தத்தை கேளு, என் சத்தத்தை கேட்டு நீ நட. ஒருவேளை நீ என் சத்தத்தை கேட்டு நடக்கலை அப்படின்னா, நீ இந்த நாளில் மகனே மகளே, இந்த நாளில் நீ என்ன பண்ணு, என் சத்தத்தை கீழ்ப்படிஞ்சு மன்னிப்பு கேட்டு என்னோட மந்தைக்குள்ளே நீ வந்துரு அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறாரு. நம்ம ஆண்டவருடைய மந்தையை விட்டு தூரமாக இருக்கும்போது ஓநாய்கள் வந்து நம்ம பீரிடும், பல பிரச்சனைகள் போராட்டம் வந்து பீரிடும். ஆனால் நம்ம ஆண்டவருடைய மந்தைக்குள்ளே அவருடைய சரண அவருக்குள்ளே வந்து சரணடையும் போது, அவரிடத்துல நம்ம ஒப்படைக்கும் போது அவர் நம்மை காத்துக்கொள்ள வல்லவராக இருக்கிறாரு. அவர் நமக்காக உயிரே கொடுத்து நம்மை காப்பாற்றுறதுக்காக அந்த அளவு அந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போய் நம்மளை காப்பாற்ற அவர் விரும்புகிறார். பிரியமானவர்களே, இந்த உலகத்தை நிறைய சத்தங்கள் கேட்கும், நிறையா வார்த்தைகள் கேட்கும். அதெல்லாம் நீங்கள் நம்பி அது பின்னாடி போனீங்க அப்படின்னா அது அதனுடைய முடிவு அழிவு. ஆண்டவர் சொல்கிறாரு, என் ஆடுகளுக்கு வந்து நான் என்ன சொல்லுவேன், நித்திய ஜீவனை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அவர் பாருங்கள், நம்ம அவருடைய மேய்ச்சலை ஆடாக இருக்கும்போது, அவருடைய மந்தைக்குள்ளே நம்ம வந்திருக்கும் போது அந்த நல்ல மேய்ப்பன் நம்மளை என்ன பண்ண மாட்டார், ஒருபோதும் மறக்க மாட்டார், ஒருபோதும் நம்மளை கைவிட மாட்டார். பிரியமானவர்களே, அதனால் மனுஷ சத்தத்தை கேட்டு ஒருவேளை சோர்ந்து போயிருப்பீங்கன்னா இன்னைக்கு ஆண்டவர் உங்களோட உற்சாகப்படுத்தி உங்களோட பேசுகிறாரு, உங்களோட டைரெக்டாக சொல்கிறாரு, நல்ல மேய்ப்பன் நானே அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அந்த நல்ல மேய்ப்பனாய் ஆண்டவர் இயேசு